ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை விடிவதற்குள் இந்த வாக்கினை நீ கேட்டுவிட்டால் நாளைக்கு நிச்சயமா உன் வீட்டில் உனக்கான நல்லது நடந்தே தீரும். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள் வரும்போது நீ மனசுடைஞ்சு போகும்போதெல்லாம் உனக்கே தெரியாம நான் தான் உன் கூட இருந்து அத்தனையையும் சரி செஞ்சேன். இப்போது நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நீ மனசு விட்டுறாத. உன்னை நம்பி உனக்குன்னு குடும்பம் இருக்கு, உனக்குன்னு நிறைய கடமை இருக்கு. அதனால கடமைகளில் கண்ணும் கருத்துமாக மனசை மாத்திக்கிட்டு உனக்கான வேலைகளை செஞ்சு முன்னேறிப்போ. துரோகிகள் உன் கூட இருக்காங்கன்னு தெரியும் போதே அவர்களுடைய உறவை துண்டிச்சிட்டு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை பாரு. உன் வாழ்க்கை அழகாக மாறும்படியும் நல்லபடியாக இருக்கும்படியும் உனக்கு துணையாக நான் இருந்து உன்னை நிம்மதியாக வாழ வைக்கிறேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே உனக்கு எதிராக இருக்குதே, நினச்சதற்கு மாறாகவே நடக்குதே நினச்சி மனம் கலங்காதே. இப்போது உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிக்கல்களையும் சிரமங்களையும் பார்த்து பதறிவிடாதே என் செல்லமே. கண்டிப்பா உன்னுடைய நம்பிக்கையும் பொறுமையும் உனக்கான வெற்றியை கொடுத்தே தீரும். இப்போதே உன்னுடைய கடமைகளை நீ சரியா செஞ்சீனா நாளைக்கு உன் வாழ்க்கை அழகா அமைதியா ஆசுவாசமா உட்காந்து ஓய்வெடுக்கிறது போல மாறும். வயசு ஆக ஆக எல்லாருக்கும் மரியாதை கிடைக்க தான் செய்யும். உனக்கான மரியாதை வயதின் அடிப்படையில் கிடைக்கிறத விட நீ செய்யக்கூடிய செயலின் அடிப்படையில் கிடைப்பது தானே சிறப்பு. எப்பவுமே உன்னுடைய செயல்களை சரியாகவும் சிறப்பாகவும் நல்ல விதமாகவும் அமைச்சுக்கோ. ஐம்பது வயசை கடந்துட்டாலே இங்கே இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுடைய மனசுலையும் நாளைக்கு நம்மளை யார் பார்த்துக்குவாங்க, நமக்கு வயசாச்சுன்னா யார் எல்லாத்தையும் செய்வாங்கன்ற அந்த எண்ணம் வந்துடுது. தாயாக இருந்தாலும் சரி, தந்தையாக இருந்தாலும் சரி, ஐம்பது வயசை கடந்த பிறகு அவர்கள் மற்றவர்களுக்கு சுமையாகத்தானே தோன்றுகிறார்கள். பெத்த பிள்ளைங்க எப்படி நம்மளை பார்த்துக்குவாங்களான்னு பெற்றோர்கள் யோசிக்கும்படியாக வச்சுக்காத. உன் நலனுக்காக ஓடி ஆடி உழைச்சு உனக்கு பிடிச்சதையெல்லாம் செஞ்ச அவங்க வாழும் காலம் வரைக்கும் அவங்களுக்காக எதுவுமே செய்யலை. இப்போதாவது ஓய்வெடுக்க நினைக்கும் போது கடைசி காலத்துல அவங்களுக்கு நல்ல சந்தோஷத்தையும் மன நிம்மதியையும் கொடு. ஒருவேளை சொத்துக்கு கஷ்டப்படக்கூடிய அவல நிலையை அவர்களுக்கு கொடுத்து விடாதே என் செல்லமே. இந்த உலகத்துல யாராலையுமே எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழ முடியாது. அதுக்காக யாருக்கும் பிடிக்கலைன்னா சாகவா முடியும்? உன்னை யாருக்கு பிடிச்சாலும் யாருக்கு பிடிக்கலைனாலும் நீ அதை பத்தி யோசிக்காத. நீ நீயாக உன் மனசாட்சிக்கு பிடிச்ச வகையில உன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ. அதிர்ஷ்டங்கிறது எல்லார் வாழ்க்கையிலையும் வரும்போதே அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டா எல்லாராலும் ஜெயிக்க முடியும். உன் வாழ்க்கையிலையும் நான் உனக்கு கொடுத்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தி கொள்ளும்போது உன்னுடைய தனித்திறமை வெளிப்பட்டு உன் வாழ்க்கையில நீ முன்னுக்கு வருவ.
எப்பவுமே எல்லாருமே நல்லதையே செய்கிறவங்களா இருப்பாங்கன்னு நினைக்காதே என் செல்லமே. நீ ஏன் மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் கூட அதுலேயும் குறைகளை தேடி சொல்பவர் மனிதர்கள் தான் இங்கே நிறைய பேர். ஏன்னா யார் எவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் குறைகளை மட்டும்தான் இந்த மனிதர்கள் சொல்லக்கூடிய இயல்பு உள்ளவர்களாக இருக்காங்க. நிறைய பேர் நல்ல குணத்தை விட கெட்ட குணம் கொண்டவர்களாக இருக்கிறாங்கன்றத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்லமே. பொய் சொல்றவனும் ஏமாத்துறவனும் அடுத்தவங்க பொருளை அபகரிக்கிறவனும் இன்னும் நிறைய தப்பு பண்றவனும் நல்லா இருக்கும்போது நல்லதையே செய்யக்கூடிய நீ மட்டும் ஏன் கஷ்டப்படுறன்னு தானே யோசிக்கிற. வருந்தாதே, உன்னை போலதான் நிறைய பேரோட மனசுல இந்த கேள்வி இருக்கு. உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா நான் இருப்பேன்னு நம்பு. உன் மனக்கவலைகளை எல்லாம் போக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். பல சோதனைகளுக்கு உட்பட்ட உன் மனசுக்கு பக்குவத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனி எல்லாமே உனக்கான வெற்றி நாளாக இருக்கும். நான் உன் கூட தான் இருக்கேன்றத நீ மறந்திடாதே என் செல்லமே. நீ எதிர்பார்த்த காரியங்களை எல்லாம் நிச்சயம் வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுக்கிறேன். இதுவரைக்கும் நீ பார்க்காத கஷ்டங்கள் எதுவுமே இல்லை தானே? அப்புறம் இப்போ மட்டும் ஏன் கஷ்டப்படுறனே அம்மான்னு புலம்புகிறாய்? கொஞ்சம் பொறுமையாரு. நீ எதிர்பார்த்ததை விட நல்லபடியாக உன்னை வாழ வைக்க வேண்டியது இந்த வராகித்தாய் என்னுடைய பொறுப்பு. உனக்கு என்கிட்ட எல்லா விஷயங்களையும் கேட்கறதுக்கு உரிமை இருக்கு. அதை செஞ்சு தர வேண்டிய கடமையும் எனக்கு இருக்கு. அதனால தான் நாளைக்கே நீ சந்தோஷப்படும்படியாக மனமகிழ்ச்சி கொள்ளும்படியாக உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். உனக்கு ஏதாவது ஒரு கஷ்டமோ வருத்தமோ இருந்தா ஆறுதல் தேவைன்னு அடுத்தவங்களை தேடி போகாத. உனது கஷ்டம் நஷ்டம் எதுவாக இருந்தாலும் அதை நீ தான் அனுபவிக்கணுன்ற சூழ்நிலை இருக்கு. மற்றவங்க கிட்ட போய் நீ சொன்னாலும் கூட அவங்க அதை வெறும் கதை போல தான் கேட்டுட்டு மறந்து போயிடுவாங்க. அதனால தான் எப்பவுமே உன் மன வருத்தமோ வேதனையோ எதுவாக இருந்தாலும் உனக்கு நீயே ஆறுதலும் தைரியமும் சொல்லிக்கோன்னு சொல்கிறேன். உனக்கு பக்கபலமாக நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே என் செல்லமே. உன் மனசுல என்ன இருக்கோ அதை என்கிட்ட சொல்லு. அனைத்தையும் இந்த வராகியம்மா நான் உனக்காக சரி செய்கிறேன். சரியோ தப்போ பேச வேண்டிய இடத்துல சரியா பேச கத்துக்கோ. பதில் சொல்றதுக்கு நீ பயந்தினா ஓ மேல பாவத்தையும் தப்பையும் தூக்கி போட்டுருவாங்க என் செல்லமே. உன் மனசுக்கும் உடம்புக்கும் உன் கண்ணுக்கும் கூட கொஞ்சம் ஓய்வு கொடு. சும்மா எதையாவது கைபேசி தொலைக்காட்சின்னு வச்சுக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டே ஓய்வெடுக்கிறேன்ற பேர்ல உடம்ப கெடுத்துக்காம எப்போதும் சுறுசுறுப்பாக மூளைக்கு வேலை கொடுத்து நல்ல விஷயங்களை யோசிச்சு சிந்திச்சு செஞ்சு உன் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய பிள்ளையாக இரு. உன் ஆரோக்கிய குறைபாடுகளை எல்லாம் சரி செய்து இந்த வராகியம்மா உன் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்குறேன். இன்னும் இன்னும் நீ வெற்றி பாதையில் முன்னேறுவாய் என் செல்லமே.
இனிமே நீ சற்றும் எதிர்பாராத சந்தோஷம் உன் வாழ்க்கையில வந்து சேரும். பத்தோடு பதினொன்னா நீ இருக்கக்கூடாது. தனியாக வாழ்ந்தாலும் தன்மானத்தோடு வாழக்கூடிய பிள்ளையாக இரு. உன் மனசுல இருக்கக்கூடிய கவலைகளை எல்லாம் போக்கி உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி என் அருளை பரிபூரணமாக உனக்கு கொடுக்கிறேன். உனக்கும் உன் குடும்பத்துக்கும் ஏதாவது ஒண்ணுன்னா மொத ஆளா நான் ஓடி வந்து நிற்பேன். அதை புரிஞ்சுக்கிட்டு நீயும் நிதானமாக நடந்து கொள். எப்போதுமே மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்கிறேன் என் செல்லமே. உன் தனிமை பொழுதுகளெல்லாம் சரியாகி உன் வாழ்க்கை புது பொலிவு பெறும். எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் விட்டுட்டு நேர்மறை எண்ணங்களால உன் வாழ்க்கையை அழகான பூந்தோட்டமாக அமைச்சுக்கோ. உன் வாழ்வில் புது வெளிச்சம் பாய்வதை உன்னால் உணர முடியும். எப்பவும் எல்லா விஷயங்களிலும் நீ நிதானத்தோடு நடந்துக்கிட்டினா கண்டிப்பாக வெற்றி உன் கைகளில் வந்து சேரும். இப்போதைக்கு உன் மனசுல நிறைய குழப்பங்கள் இருக்குன்னு எனக்கு தெரியும். அத்தனை குழப்பங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆக்கித்தர நான் வந்துட்டேன். இனிமே நீ எதுக்காகவும் பயப்படவே கூடாது என் செல்லமே. உன் கூட இருக்கிறவங்களே உனக்கு நல்லது செய்யறது போல பேசிக்கிட்டு கெட்டது செய்பவர்களாகவும் துஷ்ட சக்திகளாகவும் எதிரிகளாகவும் இருப்பதை கூடிய சீக்கிரம் நீ புரிஞ்சுக்கோ. நீ பார்க்குற உறவுகளும் பழகுற உறவுகளும் அனைத்தும் உனக்கு துன்பத்தை தருதே நினைச்சு வருத்தப்படாம, இவங்கெல்லாம் கர்ம வினையின் காரணமாக தான் நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க, நம்ம தலைவிதிப்படி இந்த கர்ம வினையையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சு தான் கடந்து வரணுன்றத புரிஞ்சுக்கிட்டு தைரியமாக இரு. நீ யாருக்கும் துன்பம் கெடுத்ததும் இல்லை, யார் வாழ்க்கையை கெடுத்ததும் இல்லை. ஆனால் எல்லாரும் மற்றவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து உன் வாழ்க்கையில துன்பத்தையே கொடுக்கிறார்களேன்னு வருத்தப்படாத. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை உயர்வடையும்படி நான் செய்கிறேன். உன் மனசுல எவ்வளவு வலிகள் இருந்தாலும் உதட்டில் எப்போதும் சிரிப்பை வச்சிருக்கும் என் பிள்ளைக்கு உன் வலி போக்கும் மருந்தாக நான் உன் கூடவே இருந்து உன் கஷ்டங்கள் அனைத்தையும் போக்குவேன். இனி எப்பவுமே உன் முகத்துல இந்த சிரிப்பு நிரந்தரமாக இருக்கும் என் செல்லமே. இந்த நொடி முதலே உனக்கு இருந்த பண கஷ்டமும் துன்பமும் மனக்கவலையும் எல்லாமே போயிடும். உனக்கான வாழ்க்கை உயர்வானதாக உன் கைகளில் வந்து சேரும். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் பயப்படாதே. என்னையே துணையாக கொண்டு என் மேல நம்பிக்கையோடு இருப்பவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை கிடைக்கச் செய்வேன். நீ இழந்து போன அனைத்தையும் மீண்டும் உன் கைகளில் கொண்டு வந்து தர வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. நீ ஏற்கனவே உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்களால மனசு ரொம்ப உடைஞ்சு போயிருக்குன்னு தெரியும்.
நீயா என்னதான் ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் மற்றவங்க உன்னை தொந்தரவு பண்ணுறதையும் பிரச்சனைகளை கொடுக்கறதையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் அது அனைத்தையும் சரி செய்வதற்காக நான் வந்திருக்கேன். இனி எல்லா வகையிலும் உனக்கு ஆறுதல் சொல்லி உன்னை கண்குளிரும்படி மனம் மகிழும்படி நல்ல விஷயங்களை செஞ்சு தருவேன். யார் தொந்தரவுக்கும் போகாம நீ பாட்டுக்கு உன் வாழ்க்கையை வாழ்ந்தாலும் உன்னை வாழ விடாம துன்பப்படுத்துபவர்களையும் துயரத்தை கொடுப்பவர்களையும் ஒரு வழி பண்றேன் என் செல்லமே. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை அழகானதாக மாறப்போகுது. உன் மன அழுத்தத்தையும் வருத்தத்தையும் வேதனைகளையும் போக்கி உனக்கான நல்லதையெல்லாம் நான் செஞ்சு தரப்போறேன். எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தாண்டி ஜெயிக்கக்கூடிய தைரியம் உனக்குள்ள இருக்கட்டும். ஒளியின் சக்தியாக நான் இருந்து உன் வாழ்வில் இருக்கும் இருளையெல்லாம் அகற்றப் போகிறேன். தீய சக்திகளை விரட்டி நல்ல சக்திகளை உனக்குள்ள கொடுத்து நிரப்புவேன். உன் வாழ்க்கையில இருந்த இருளெல்லாம் விலகி ஒளிமயமான வாழ்க்கையை நீ வாழப்போற. சீக்கிரமே உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாக மாறும். நீ செய்த முயற்சிகள் எல்லாம் உனக்கு வெற்றியை தந்துவிடும் என் செல்லமே. இனி புதுசு புதுசா உனக்கு பொறுப்புகள் அதிகமாகி உன் வாழ்க்கையில நீ புதுவிதத்தில் வெற்றி பெறுவாய். சிரமம் பார்க்காம சிக்கலை யோசிக்காம நீ செஞ்ச முயற்சிகளும் எல்லா வேலைகளும் அதற்கு உண்டான பரிசை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். நீ எதிர்பார்த்த உன்னுடைய எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை இந்த வராகியம்மா நடத்தி முடிப்பேன். என் மேல பக்தியோடும் நம்பிக்கையோடும் இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாகவே நிகழும். இனிமே நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். உனக்கான நல்ல நேரம் இப்போ வரப்போகுது என் செல்லமே. நாளையிலிருந்தே உன் வாழ்க்கை அமைதியாகவும் நம்பிக்கையாகவும் அழகானதாகவும் இருக்க போகுது. உன்னுடைய எந்த கவலையா இருந்தாலும் அதை நீ என்கிட்ட சொல்லிட்டினா உன் மனசுக்கு நான் அமைதியை கொடுத்துருவேன். உன் மன கவலைகளையும் குழப்பங்களையும் போக்கி நான் உன்னை தெளிவுபடுத்துவேன் என் செல்லமே. நீ எப்பவுமே மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு உற்சாகமாக ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்தாலே போதும். பிரச்சனைகள் வாழ்க்கையில் வர்றதும் போகிறதும் சகஜம்தான். ஆனால் அந்த பிரச்சனைகளை துரத்தி அடிக்க நான் இருக்கேன்ற நம்பிக்கையோடு நீ இருந்தீனா எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். உன் வாழ்க்கை ஏறுமுகமாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. நீ தப்பி தவறி கூட யாரிடமும் போய் கையேந்தி நிற்கக்கூடாத ரெண்டு விஷயங்கள் இருக்கு. அதாவது பாசத்தை கேட்டும் போகக்கூடாது, பணத்தை கேட்டும் எந்த மனிதர்களையும் போய் பார்க்கக்கூடாது. இது ரெண்டுல நீ எதை கேட்டாலும் உனக்கான மரியாதை இல்லாமல் போயிடும். அவங்க அதை வச்சே உன்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துவாங்க. அதனால தான் நீ ஒருபோதும் யார் முன்னாலும் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறதால இது எதையுமே யாரிடமும் கேட்டு நிற்காம உன் சொந்த காலில் சுயமா நில்லுன்னு சொல்கிறேன் என் செல்லமே. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லதாக அழகாக நடக்கும்.